காமராஜர் நகர் தொகுதிக்கு உட்பட்ட நாற்பத்தி ஐந்து அடி சாலை விஜயலட்சுமி பெட்ரோல் பங்க் எதிரில் உள்ள அண்ணாமலை நகர் பகுதியில் நீண்ட காலமாக மழைநீர் சாலையில் தேங்கும் பிரச்சினை இருந்து வந்த நிலையில் கடந்த ஐந்து நாட்களுக்கு முன்பு பெய்த மழையில் சாலையில் மழைநீர் தேங்கியது மட்டுமல்லாமல் அந்த மழைநீர் வடியாமல் சாலையில் நீண்ட நேரமாக தேங்கியதால் இன்று அப்பகுதி அண்ணாமலை நகர் குடியிருப்போர் நலவாழ்வு சங்கம் சார்பாக சட்டமன்ற உறுப்பினரும் அமைச்சருமான திரு ஜான்குமார் அவர்களை நேரில் சந்தித்து மனு அளித்தனர். மேலும் இது சம்பந்தமாக உடனடியாக போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தனர். சட்டமன்ற உறுப்பினரும் உடனடியாக நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தார். சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை தொலைபேசி மூலமாக தொடர்பு கொண்டும் பேசினார். அப்போது அண்ணாமலை நகர் குடியிருப்போர் நலவாழ்வு சங்கத்தை சார்ந்த நடராஜ், கிருஷ்ணசாமி, முரளிதரன், ஜெகதீஷ், சாந்தநாராயணன், செல்வம், ஷானவாஸ், பாஸ்கர், டிஜிஎம் வசந்த், அஸ்வின் மற்றும் பலர் உடனிருந்தனர்.